ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். வாழ்க வளமுடன். இந்த பதிவை நவ கிரகங்களின் அருளாசியோடு உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு. இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். உங்களுக்கே தெரியும், இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அங்கே ஆல்ரெடி யார் இருக்காங்கன்னா மிஸ்டர் ராகு பகவான் அங்கே இருக்கார். ராகு பகவான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் மீனத்துலேருந்து கும்பத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறார். அப்போ இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்ம சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் ஒன்றிணைந்து செயல்பட போறாங்க ஒரே ராசியில, மீன ராசியில, நீர் ராசியில. இந்த குரு பகவானுக்கு ராகு பகவான் வந்து பகை, ஆனா அதே சமயம் சனீஸ்வர பகவானுக்கு நட்பு. இருந்தாலும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இருள் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் சூரிய பகவான் ஒளியை வாங்கிக்கிறார். ஆனால் இந்த ராகு பகவான் சூரிய பகவானோட ஒளியை வாங்குறது இல்லை. ஸோ முற்றிலுமான ஒரு இருள் கிரகம் ராகு பகவான். அவரோட இந்த மற்றொரு இருள் கிரகம் அப்படின்னு சனீஸ்வர பகவான் சாதாரணமாகவே இருள் கிரகம் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா பிளாக், கருப்பு, கருப்புக்கு அதிபதி கருப்புக்கு அதிபதி இந்த சனீஸ்வர பகவான். ஆக இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் இணைந்து என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் இந்த நாட்கள்ல அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ராகுவும் சனீஸ்வர பகவானும் இந்த குரு பகவானின் இல்லமான மீன ராசியில என்ன பலன்கள் கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவான் ரிஷபராசியில இருக்கார், சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து மீன ராசியில கொஞ்ச நாள் இருக்கார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் நீதிக்காரகன், தர்மக்காரகன். அதனால தான் இவருக்கு வந்து கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது எப்போவுமே ஸ்டாண்டர்டாக இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், உழைக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரையும் வந்து இது பண்ணக்கூடாது, இப்போ உழைக்கிறவங்களுக்கு சரியான கூலியை கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களோட வேர்வை வழியறதுக்குள்ளே அந்த கூலியை கொடுத்துடணும், நியாயமாக இருக்கணும். அதனால தான் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் உச்சமடைகிறார், மேஷ ராசியில் நீச்சமடைகிறார். ஏன்னா மேஷம் வந்து சூரிய பகவான் உச்சம், பல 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 பலன்னு இருப்பார். அப்போ இந்த இருள் கிரகம் சனீஸ்வர பகவான் அங்கே போனால் என்ன ஆகும்? நீச்சமடைகிறார். அப்போ சனீஸ்வர பகவான் துலாம் ராசியில் உச்சமடைகிறார் அப்படிங்கும்போது அதுக்குண்டான ஒரு நீதி, நேர்மை இந்த மாதிரி தான் இருக்கணும்னு விரும்பக்கூடியவர் இந்த சனீஸ்வர பகவான். அதே சமயம் ராகு பகவான் அப்படியே ஆப்போசிட். எப்படின்னா பிரம்மாண்டம், கற்பனை, அப்படியே கற்பனையிலேயே சஞ்சரிக்கிறது. இன்னும் சொல்ல போனால் போதை. இந்த ராகு பகவான் பலமாக இருக்கார் அப்படின்னா போதைக்கு அடிமையாகவே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் நீங்களே பார்க்கலாம், ரோட்டில் படுத்து கிடப்பாங்க, அப்படியே இந்த இதை சாப்பிட்டுட்டு லிக்கர் சாப்பிட்டு அப்படியே படுத்து கிடப்பாங்க. போதை. நிறைய பேர் வந்து இந்த கஞ்சா அப்படின்னு அது இதுன்னு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், பவர். அப்போ அவங்க போதையில் அப்படிங்கும்போது என்னென்னா கற்பனை, ஒரு வித மயக்கம், அப்படி தான் இருப்பாங்க. அப்போ இந்த ராகு பகவான் எந்தெந்த இதில் இருந்தால் ஓரளவுக்கு நன்மை அப்படின்னா உபஜயஸ்தானம்ங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படியே ஆப்போசிட்டாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க ஒரே இதில் மீனராசியில். ஆக இந்த இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எல்லா விஷயத்திலுமே எல்லாருமே கவனமாக இருக்கணும், சில ராசிகளை தவிர. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரா கிரகங்களும் ஒன்று சேர்ந்து என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் மீன ராசியான நீர் ராசி உங்களது சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் அற்புதமாக சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். மூன்றாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். எப்பவுமே இந்த உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடியது மூணு ஆறு பத்து பதினொன்றுலாம் வந்து உபஜயஸ்தானம். அதில் வந்து இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் இருக்கிறது ரொம்ப விசேஷம். உங்களது முயற்சிகளை முடுக்கி விடுவார்கள். ஒவ்வொன்றிலையும் அப்படியே உங்களோட அந்த அது என்ன சொல்லுவாங்க, கல்வெட்டு மாதிரி அப்படியே பொறிப்பீங்க. ஆனால் என்ன, ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களோட அறிவு திறனை நீங்கள் யூஸ் பண்ணணும், உங்களோட உழைக்கும் திறனை யூஸ் பண்ணணும், கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த கவனம் அப்படின்னாலே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு முயற்சிகளின் பேரில் ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். இந்த இளைய உடன்பிறப்புகள் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். உங்களை விட்டு கொஞ்சம் தள்ளி இருப்பாங்க. அதனால உங்களுக்கு ஒரு பெரிய மன நிம்மதி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு அமையும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்காகவே இந்த ரெண்டு கிரகமும் மூணாம் இடத்துல சேர்ந்து சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. என்ன பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கவனம் எடுத்துக்கோங்க. சாதாரண மகர ராசி அன்பர்கள் யோசித்து தான் செய்வீங்க. எப்படின்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னாலே தன்னம்பிக்கை உண்டு உங்களுக்கு. இப்படி பண்ணினா நல்லது. என்ன உங்களுக்கு ஒரே ஒரு இதுனா இல்லற வாழ்க்கை தான் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு களத்திராதிபதி பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். வாழ்க்கை தன்னோட உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா ஏற்றம் இறக்கமாக இருக்கும். சில பேருக்கு மகர ராசி அன்பர்களுக்கு டைவர்ஸ் ஆகி வேற ஒரு கல்யாணம் ஆயிருக்கும். அந்த மாதிரிலாம் சில பேருக்கு உண்டு. ஆனாலும் மகர ராசி அன்பர்கள் நல்லவர்கள், அற்புதமானவர்கள், யோசித்து செய்யக்கூடியவர்கள். அந்த வகையில் இந்த மகர ராசி அன்பர்கள் மென்மையான மென்மையானவர்கள்னு சொல்லலாம். கோபம் வந்ததுன்னா தான் ரொம்ப கஷ்டம். சாது மிரண்டால் காடு கொள்ளாது, அந்த மாதிரி. அப்போ இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மூன்றாம் இடத்தில் இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் இணைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். இந்த வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு பெரிய முயற்சி வெற்றி அடையும். அவங்க எந்த முயற்சி எடுத்தாலும் சரி, ஒன்று தாய்நாட்டுக்கு திரும்பி ஒரு தொழில் பண்ணணும், சக்ஸஸ் ஆகும். இல்லை அங்கேயே ஒரு ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும், சக்ஸஸ் ஆகும். இல்லை இங்கேயே வேறு வேலை தேடலாமா, சக்ஸஸ் ஆகும்.
எல்லாமே உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும். ஆனால் நீங்கள் வந்து கவனமாக இருந்து முயற்சிகளை மேற்கொள்ளணும். அடுத்தபடியாக இந்த படிக்கிற குழந்தைகள் தைரியமாக படிப்பீங்க, இன்னும் அற்புதமாக படிப்பீங்க, இன்னும் மேற்கொண்டு படிப்பீங்க, நிறைய மார்க் வாங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஒன்றே ஒன்று என்னென்னா, இந்த நேரத்தில் எக்ஸாம் வர்றதுனால கவனம் இருக்கணும். இதில் மட்டும், மற்ற எந்த விஷயத்துலையும் கேர் எடுக்காதீங்க, கவனம் எடுக்காதீங்க. இந்த நேரத்தில் இப்படி படிக்கணும், இப்படி படிக்கணும், இந்த நேரத்தில் இப்படி அப்படின்னு நினைங்க. அதுமாதிரி விளையாட்டு எந்த நேரத்தில் விளையாடணும், எந்த நேரத்தில், அவ்வளோதான். அதேமாதிரி பொழுதுபோக்கு எந்த நேரத்தில், அதை மட்டும் திட்டம் போடுங்க. யார் பேச்சையும் கேட்காதீங்க. விஜய் சொல்கிற மாதிரி, நடிகர் விஜய் சொல்கிற மாதிரி, நான் முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சே நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு, அந்த மாதிரி உங்கள் பேச்சை நீங்களே கேட்காதீங்க. படிங்க, படி படி படி, அவ்வளோதான். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். பரிகாரம் நீங்கள் ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் உங்கள் மன திருப்திக்கு, உங்களோட முன்னேற்றத்திற்காக, ஏன்னா என்னதான் முயற்சி பண்ணுறோனாலும் அது ஒரு முன்னேற்றமாக முயற்சியாக நமக்கு இருக்கணுமோனோ, கண்டிப்பாக மாற்றுத்திறனாளிக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு அற்புதமான பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். மாற்றுத்திறனாளி யாராக இருந்தாலும் சரி, அதே மாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கு உதவி பண்ணுங்க. ஏழை படிக்கிற குழந்தைகள் இருக்கா பாருங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அதே மாதிரி ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு தான தர்மங்களை பண்ணுங்க, அது போதும். அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே மகர ராசி அன்பர்களுக்கு இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் உங்கள் ராசிநாதன் தனவாக்கு குடும்பஸ்தான தேவதையான சனீஸ்வர பகவான் ராகு பகவானுடன் இணைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.